வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள வாரங்களில் வெள்ளிக்கிழமை காரகத்துவம், வெள்ளிக்கிழமை அன்று என்ன காரியங்கள் செய்தால் செல்வம் சேரும் மற்றும் என்ன காரியங்கள் செய்தல் கூடவே கூடாது என்று பார்ப்போம். மேலும் வெள்ளிக்கிழமை அன்று நாம் எந்த தெய்வத்தை வணங்கினால் மிக சிறப்பாக வாழலாம் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் வெள்ளிக்கிழமை காரகத்துவத்தை பற்றி பார்ப்போம். நவகிரகங்களிலேயே அசுரக்குரு என்றாலும் அவர் தசப்புத்திகள் வர வேண்டுமென்று அனைவரும் விரும்பும் கிரகம் சுக்கிரன் ஆவார். சுக்கிரன்தான் வெள்ளிக்கிழமையை ஆளுகிறார். சுக்கிரன் களத்திரகாரகன், வாகனக்காரகன் ஆவார். நடனம், நாட்டியம், பாடல் என அனைத்து வகை கலைகள், ஆடை, ஆபரணம், ஆடம்பரம், காம களியாட்டம், காதல், இன்பம், கவர்ச்சியான மற்றும் அமைதியான தோற்றம், வழி, வாகனங்கள், போதைப்பொருள், கேளிக்கை விடுதி, விந்து, கருப்பை, மனைவி, திருமணம், காதல் ஆகியவற்றிற்கு சுக்கிரன் காரகர் ஆவார். சுக்கிரன் நமது உடல் பகுதிக்கு, மர்மஸ்தானத்திற்கு காரகர் ஆவார். மேலும் வெள்ளி, சுங்கன், சல்லியன், மால், மலைகொள், அசுரகுரு என பல பெயர்கள் உண்டு. சுக்கிரன் மாதத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆனாலும் அவருடைய தசா காலம் இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் ஆகும். சுக்கிரன் தசப்புத்தியில் மத்தியம காலத்தில் தன் பலன்களை தருவார். சுக்கிரன் என்றால் தன்னம்பிக்கை, நிர்வாகத் திறமை, புகழ், தாராள குணம், இரக்கம், கருணை, பிடிவாதம், முன்கோபம், தைரியம், அஞ்சா நெஞ்சம், வைராக்கியம் ஆகியவற்றைக் குறிக்கிறது. மேலும் சுக்கிரனுடைய மற்ற காரகத்துவங்கள் நிறம் வெண்மை, எண் ஆறு மற்றும் ஏழு, உலோகம் வைரம், வெள்ளி, திசை நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம். அதிதேவதை மகாலட்சுமி, மகாவிஷ்ணு. வெள்ளிக்கிழமை அன்று என்ன என்ன காரியங்கள் செய்தால் மிகவும் நல்லது என்று பார்ப்போம். வெள்ளிக்கிழமையன்று கல் உப்பு, அரிசி, தானியங்கள் போன்றவற்றை வாங்கி நிரப்பி வைக்கலாம். இதனால் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். கடன் சுமை குறையும். இவட திசை நோக்கி திசை நோக்கி பயணம் செய்யலாம். பெண் பார்க்கச் செல்லலாம். காது குத்துதல், சாந்தி முகூர்த்தம், புதிய வாகனங்கள் வாங்குதல், நிலத்தினை உழுதல், உரமிடல் இவற்றைச் செய்ய ஏற்ற நாள் இது. வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி அளவில் சுக்கிர ஓரை ஆரம்பிக்கும் நேரத்தில் வீட்டில் நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. வெள்ளிக்கிழமையன்று எறும்புகள் மற்றும் பசுக்களுக்கு உணவு கொடுப்பது அதிர்ஷ்டத்தை தரும். வெள்ளிக்கிழமையில் விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. ஒருவர் வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வந்தால் லட்சுமி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளையும் பெறலாம். வெள்ளிக்கிழமையன்று பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். கனகதாரா சூத்திரத்தை வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை அல்லது அந்திப்பொழுதில் படித்தாலோ கேட்டாலோ அந்த வீட்டில் செல்வ நிலை பெருகும். வெள்ளிக்கிழமை புதிய ஆடைகள், நற்கலை, இசை, இசை கருவி, அலங்கார பொருட்கள் மற்றும் மேக்கப் பொருட்கள் வாங்கலாம். மிகவும் நல்லது. லட்சுமி தேவி தூய்மையை விரும்புபவர். எனவே லட்சுமி தேவி வீட்டில் எப்போதும் தங்கியிருக்க வேண்டுமானால் சுத்தத்தை கடைபிடிப்பதோடு சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். மொச்சை பயிர் சுக்கிர ஹோரையில் வெள்ளிக்கிழமையில் வாங்கி வீட்டில் வைத்தால் மகாலட்சுமி வீட்டில் வாசம் செய்வாள் என நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமையில் சாம்பிராணி தூபம் போடுவது மிகவும் நல்லது. தீய சக்திகள் இருந்தாலும் அது நம்மை விட்டு அகலும் என்பது நம்பிக்கை. வெள்ளிக்கிழமை அன்று வெல்லம் தானம் செய்யலாம். மேலும் உலோகம், சர்க்கரை பொங்கல் மற்றும் அன்னதானம் செய்யலாம். இது நல்ல பலன்களை தரும். அடுத்து வெள்ளிக்கிழமை அன்று எந்த எந்த காரியங்களை செய்யவே கூடாது என்று பார்ப்போம். வெள்ளிக்கிழமை பூராடம், ரோகிணி, மிருகசீரிஷம், பூசம், விசாகம், அஸ்தம், அனுஷம், அவிட்டம் நட்சத்திரம் வரும் நாட்களில் நற்காரியங்கள், சுப காரியங்கள் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமையில் ஒட்டடை அடிக்கக்கூடாது.
மேலும் வெள்ளிக்கிழமையில் துணி துவைப்பதையும் தவிர்த்தல் நல்லது. இதனால் வீட்டில் கடன் சுமை அதிகரிக்கும். இவ்வெள்ளிக்கிழமையில் முடி வெட்டவோ முகச்சவரம் செய்யவோ நகம் வெட்டவோ கூடாது. வெள்ளிக்கிழமையன்று ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையில் மாத்திரை மருந்துகள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இவைகளால் எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெள்ளிக்கிழமைகளில் சொத்து தொடர்பான வேலைகளை செய்வதால் அதிக செலவு ஏற்படும். இந்நாளில் சொத்து வாங்குவது நல்லதல்ல. அதோடு சமையல்கள் மற்றும் பூஜை சாமான்களை வாங்குவதையும் தவிர்க்க வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று யாருக்கும் சர்க்கரையை கொடுக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை வீட்டை காலி செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை அரிசியை வாங்கலாமே தவிர அதை அன்றைய தினம் வறுக்கவும் புடைக்கவும் கூடாது. மேலும் வெள்ளிக்கிழமை அன்று கீரை, பாகற்காய் போன்ற உணவுகளை சமைப்பதை தவிர்ப்பது நல்லது. வெள்ளிக்கிழமை அன்றில் உள்ள பெண்கள் அழக்கூடாது என பெரியோர்கள் கூறுவார்கள். ஏனெனில் வெள்ளியன்று அழுவதால் வீட்டில் பணம் தங்காது. அன்றைய தினம் வீட்டில் அழுகை சத்தம் கேட்பது குடும்பத்திற்கு உகந்தது அல்ல. வெள்ளிக்கிழமை மறந்தும் பிறருக்கு கடன் கொடுப்பதை தவிர்த்து விட வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் சர்க்கரை, உப்பு, அரிசி, தயிர், இட்லி, தோசை மாவு என எந்தவொரு வெள்ளை நிறத்தில் உள்ள பொருட்களையும் தானம் செய்யக்களையும் தானம் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் தங்க நகைகளை கழட்டவோ அல்லது அதை சுத்தம் செய்யவோ மற்றும் பிறருக்கு கொடுக்கவோ கூடாது. வெள்ளிக்கிழமை எந்த தெய்வத்தை வணங்கினால் சிறப்பாக இருக்கும் என்று பார்ப்போம். எந்த கிழமை ஆனாலும் முதலில் விநாயகரையும் மற்றும் நமது குல தெய்வத்தையும் வணங்கிய பிறகுதான் மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் என்பது முன்னோர்களின் வாக்கு ஆகும். வெள்ளி மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கு உரிய மிக உன்னதமான நாள் வெள்ளிக்கிழமை துர்கை அம்மனுக்கு மிகவும் உகந்த நாளாகும். ஆகவே வெள்ளிக்கிழமைகளில் விரதமிருந்து துர்கை அம்மனின் அனைத்து அவதாரங்களையும் வழிபடுவது மிகவும் சிறந்தது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி, சந்தோஷி மாதா, அன்னபூர்ணேஸ்வரி வணங்குதல் நல்லது. வெள்ளிக்கிழமையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்குள்ள தா அபிஷேகம் செய்ததால் இல்லத்தில் சுபிட்சம் நிலைத்து நிற்கும். இல்லை என்றால் பால் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுக்கலாம். இப்படி செய்யும் பொழுது பணமானது பெருகத் துவங்கும், வருமானம் உயரத் துவங்கும் என்று நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி தேவியுடன் கணபதியை வழிபட வேண்டும். பெருமாள் கோவிலில் இருக்கும் தாயாருக்கு பச்சை வளையல் அணிவித்து வந்தால் வீண் செலவுகள் வராது, நஷ்டங்கள் ஏற்படாது என்றும் நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் செல்வம் பெருகுவதற்கு லட்சுமி தேவிக்கு முன் இரண்டு முக நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வர வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் பணம் அதிகம் சேரும். வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு விரதமிருந்து சிறப்பு வழிபாடு செய்தால் எதிரிகளின் தொல்லைகளில் விடுபடலாம். வரலட்சுமி விரதம் மிகவும் சிறந்த விரதம் ஆகும். இது ஆடி கடைசி வெள்ளி மற்றும் ஆவணியில் ஆவணியில் முதல் வெள்ளியில் கொண்டப்படுகிறது. ஆவணியில் வரும் எல்லா வெள்ளிக்கிழமையிலும் என்று நம்மால் முடியுமோ அன்று வரலட்சுமி விரதம் இருக்கலாம். ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டால் கண், காது, மூக்கு நோய்கள், நுரையீரல் நோய், இருமல், குடல் புண், இருதய நோய், இரத்த அழுத்தம், பாலியல் தொடர்பான நோய்கள் ஏற்படும். வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரனின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வழிபாடு செய்து வர ஜாதகத்தில் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். சுக்கிர தசப்புத்தி நடைபெறும் ஜாதகர்களும் ஒன்பது வெள்ளிக்கிழமைகளில் ஸ்ரீ ரங்கநாதரை வழிபாடு செய்து வந்தால் சுக்கிரன் உண்டான தோஷம் நீங்கும். நன்றி, வணக்கம்.